கவர்ச்சிகரமான ஒரு நடிகை, ஒரு இளம் நடிகை, 20 வயதில் நடிக்க வந்த நடிகை, கிட்டத்தட்ட ஒரு 70 வயசு கிழவன்லேருந்து 20 வயசு பம்பை, indian, முதல்வன், baba நடித்தாங்க, முடிஞ்சிச்சு.
திரு rajinikanth அவர்கள் வந்து படாத பாடு படுத்தினாரு manishakoirala அப்படின்ற ஒரு நியூஸ் வந்தது.
இவங்க அந்த காலத்து dhanush சார், சுருக்கமாக சொல்கிறேன் புரிஞ்சுங்க. நீங்கள் நடிக்கக்கூடிய கதாநாயகர் அத்தனை பேருக்கும் தெரியும் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. முதுகுல கமல், ரஜினி இந்த மாதிரி ஒரு முன்னணி நடிகர் வந்து இது அழைக்கிறாங்க சொன்னால் அவங்க திறமைக்கு அழைக்கிறாங்களா இல்லை உங்க உடலை வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு அழைக்கிறாங்களா அந்த முன்னணி நடிகர்கள்?
ம். gautami கூட வந்து அவங்களுக்கு cancer இருந்தது சொன்னீங்க. கம்பேக் கொடுத்தாங்க, papanasam படத்துல கம்பேக் கொடுத்தாங்க. ஆனா அவங்க அந்த வெற்றி அவங்களால தக்க வச்சுக்க முடியல. எதனால சார்?
சொல்கிறேன், இதான் சொல்லிடுவேன் நான். சீரியஸாக பேசிட்டு இருக்கிறோம் நம்ம. kamalhaasan உக்கு ஏதோ லிவிங் டுகெதரில் வாழற மாதிரி அந்த படத்தில் வாழ்ந்தா, நிஜத்தில் லிவிங் டுகெதர் வாழறீங்க தெரியும், எல்லாம் ஊருக்கே தெரியும்.
இப்போ
அந்த படத்துலையும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருப்பாங்க அவங்க. ஆண்களுக்கு எப்படியான ரியாக்ஷன் கொடுக்கும், பெண்களுக்கு என்ன எப்படியான ரியாக்ஷன் கொடுக்கும், அவங்களுக்கு இந்த பெண்களுக்குள்ள அந்த இயற்கை உபாதைகள்லாம் இருக்குல்ல, அதில் எப்படியோ அப்படி இப்படி ஆகின்னு கேட்டால் அவங்களுக்கு cancer ஆயிடுச்சு.
ம். ம், ம், ம்.
எல்லாத்தையும் காட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க.
இல்ல, இல்ல.
அப்படி இருக்கும்போது இப்போ வந்து manishakoirala யார் பார்ப்பாங்க? salmonpapaya பார்க்க மாட்டார். நம்ம தோத்துட்டோம், நம்மளுடைய கெரியரை விட்டுட்டோம், நம்ம பெரிய ஸ்டாருங்கன்னு சொல்லி போயிட்டு நம்ம கெரியரை விட்டுட்டோம்.
இயல்பான நடிப்பு.
ஏன்னா மரணத்தை தொட்டு வந்துட்டாங்க, cancer ஃபுல்லாக முடியெல்லாம் போயிடுச்சு.
ஆமா.
இவங்களா manisha கொய்ராலான்னா உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும். அப்போ மீண்டும் வந்து ஒரு வாழ்க்கைக்கு வந்துட்டு இன்றைக்கி வெப்சீரியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து heeramandi ன்ற வெப்சீரியலில் வந்து இப்போ செகண்ட் எபிசோடுக்கு ரெடி ஆகிட்டாங்க.
ஆமா, ஆமா.
இதுதான் வந்து நம்ம வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கணும்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகுவார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் ரமேஷ். நலம்.
பழைய actress, நல்லா பேசப்பட்ட ஒரு நடிகை manishakoirala. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நடிகர்களோடையும் அதே மாதிரி பல பெரிய இயக்குநர்களோடலாம் நடிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக அவங்க பம்பாய் படம் மூலியமா அறிமுகமானாங்க. அதே மாதிரி ரஜினி அவர்களோட baba, indian, அதே மாதிரி கமல் அவர்களோட indian, அதே மாதிரி சங்கர் கூடலாம் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. நல்லா பேசப்பட்ட ஒரு ஹீரோயின். ஆனால் நடுவில் கொஞ்சம் உடல்நிலை காரணமாக ஒரு பெரிய கேப். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு webseries netflix இல் heeramandi அப்படின்ற ஒரு netflix, அது வந்து பாலியல் தொழிலாளர்கள் பற்றி பேசக்கூடிய ஒரு சீரீஸ் அது. ஸோ அது மூலியமா திருப்பி வந்திருக்கிறாங்க. நடுவில் அந்த உடல்நிலை காரணமாக எதனால சார் இவ்வளோ பெரிய ஒரு கேப்?
இல்லை, அவங்க முதல் வந்து பொம்மை படத்தில் நடிக்கும்போது
ஓகே.
அந்த அந்த மணிரத்னம் படமே ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கும், சரிங்களா?
ம், ம், ம்.
குறிப்பாக ரோஜாவுக்கு பிறகு அந்த பம்பாய் படம் வந்து கேட்டிங்கன்னா பெரிய அளவில் வந்து ஒரு எதிர்பார்ப்புனா எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு.
ம். ம்.
இப்போ எப்படி விஜய் படம் ஒன்று வருதுன்னா எப்படி எதிர்பார்ப்பு இருக்கும், இப்போ லியோவுக்கு எதிர்பார்ப்பு, இப்போ விடாமுயற்சி அஜித்துக்கு எப்படி எதிர்பார்ப்பு இருக்குது, இப்போ கோட்டுக்கு எப்படி எதிர்பார்ப்பு, அந்த மாதிரி வந்து கேட்டிங்கன்னா மணிரத்னம் படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு.
ஆமா. லியோ. ம். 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 ஆமா. ஓகே. ஆமா. ஓகே.
ஸோ வந்து பெரிய அளவில் வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை எடுத்திருக்கிறாரு, மத பிரச்சனையை எடுத்திருக்கிறாரு.
ம். ம்.
அந்த படம் வந்து வேறு லெவலில் இருக்கும், படம் வருமா வராதா, இப்படி விமர்சனங்கள் கடுமையாக இருக்குது 90களில் நான் சொல்கிறேன்.
ம். ஓகே. ஆமா 90.
அப்போது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து அந்த படத்தில் யார் வந்து ஹீரோயின் யார் அப்படின்னு சொன்னால் வந்து manishakoirala.
ம். ம். ஓகே.
ஆனால் வித்தியாசமாக இருக்குது, பேரே manishakoirala அப்படின்னு. salmonpapaya ஒரு தடவை பேசும்போது கூட சொன்னார், மனிஷா கொய்ராலான்னு கேட்டோம், அது அவருடைய பாணியில் சொன்னார், மனசை கொய்யிறாளையா அப்படின்னாரு. மனசை கொய்யிறாளையா, manishakoirala வந்து மனசை கொய்யிறாளைன்னு சொல்லி salmonpapaya பேச.
கொய்யிறாளை.
அப்போது அந்த அளவுக்கு ஒரு பட்டிமன்றத்தோட ஒரு நடுவராக இருந்து மிக சிறந்த ஒரு தமிழ் இலக்கியவாதி.
ம்.
அவர் வந்து அந்த வார்த்தையை அவர் சொல்கிறாரு, என்னென்னா வந்து மனசை கொய்யிறாளையான்னா அப்போ அவர் எந்த அளவுக்கு அவர் சொல்லி விட்டுருப்பாருன்னு நீங்கள் பாருங்கள்.
ம். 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 <laughs> ஆமா, ஆமா, ஆமா.
சொல்லி விடாமல் சொல்ல முடியாதுல்ல, சொல்லுனா தப்பு ஒன்றும் கிடையாது.
ஒரு வர்ணிப்பு தானே.
ஒரு அழகான பொண்ணை பார்த்து சொல்லு விடுறது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. அது யாருக்கும் தெரியாத அளவுக்கு விடுறதுன்னு ஒன்று இருக்குது, வெளிப்படையாக விடுறதுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அவர் பொது மேடையிலேயே சொல்கிறாரு, கேட்டால் மனசை கொய்யிறாள் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒட்டுமொத்த அரங்கமே அதிர்ந்துச்சு அந்த ஒரு பட்டிமன்றத்தில்.
ம். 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 ம்.
அப்படிப்பட்ட ஒரு ஒரு அழகு பதுமையாக தான் அவங்க வந்து பம்பாய் படத்தில் வருவாங்க. அவங்களுக்காகவே அந்த படம் வந்து ஒரு ஒரு படம் ஹிட்டில் அது ஒரு முக்கிய காரணம்.
எடுக்கப்பட்டதா? ஆமா. ஆமா, ஆமா.
அந்த மாதிரியான ஒரு காதல் கதை, ரொம்ப சிக்கலான காதல் கதை, மத ரீதியான வந்து ஒரு இந்து ஒரு முஸ்லீம் பெண்ணுக்கும் ஒரு இந்து இளைஞனுக்கும் நடக்கக்கூடிய அந்த ஒரு காதல், அந்த காதலில் ஏற்படக்கூடிய அந்த பின் விளைவுகள்,
ம். ஆமா. ம். காதல். பின் விளைவுகள். ஆமா, ஆமா.
நாட்டில் நடக்கக்கூடிய வன்முறை போராட்டங்கள், இந்த போராட்டங்களில் வந்து எப்படி வந்து இந்த இறுதி காட்சிகள் கிளைமாக்ஸில் என்ன நடக்கும், இதெல்லாம் வந்து வச்சு ஒரு படம் எடுக்கும்போது கேட்டிங்கன்னா உண்மையிலேயே வந்து ஒரு வெயிட்டான ஒரு படம் அந்த மாதிரி.
ஆமா, ஆமா. ம். நிஜமாலே. ம்.
அது வந்து பார்த்தோம்னா பல மொழிகளில் வந்து எடுக்கப்பட்டு, தென்னிந்தியா வட இந்திய மொழிகள் வந்து எடுக்கப்பட்டு ரிலீஸ் ஆச்சு.
ம்.
உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆன படம் கேட்டோம்னா ஒரு அறியப்பட்ட ஒரு முகமாக தான் பார்த்தாங்க.
ம். படம். ம். ம்.
பாடல் காட்சிகள் மூலமாக வந்து ரொம்ப சிறப்பாகவும் நடிச்சிருப்பாங்க அந்த படத்தை.
ம்.
அவங்களுடைய ரோலை சிறப்பாக பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அப்போ அவங்க வயசு வந்து வெறும் 20.
ஆமா. ஓகே.
அந்த படத்தில் 2 பிள்ளைகளுக்கு வந்து அம்மா ரோல், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆ. ஆமா, ஆமா. ஆமா.
படத்தில் நடிக்கும் வயசு 20, 2 பிள்ளைகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வயது பிள்ளைகள், 2 பிள்ளைகளுக்கு வந்து அவங்க அம்மா ரோலில் நடிக்கணும் இந்த படத்தில்.
ம். ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அரவிந்த் சாமி மேலே ஒரு பெரிய அளவில் வந்து வந்து பெண்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருந்த காலகட்டம் அது.
ஹீரோ. ம். ம்.
ஏன்னா அழகான இளைஞன்ன்ற அந்த முறையில் வந்து ஒரு பக்கம் அரவிந்த் சாமி பார்த்து சொல்லி விட்டவங்களும் இருக்காங்க.
ஆமா.
நம்ம பெருமையாக சொல்லிக்கணும் அந்த இடத்துல. நம்ம அரவிந்த் சாமி பார்த்து சொல்லி விட்ட பெண்களும் இருக்கிறாங்க அந்த சூழல்.
ஓகே. ஓகே.
இந்த பக்கம் வந்து manishakoirala பார்த்து சொல்லி விட்ட வந்து ஆண்களும் இளைஞர்களும் இருக்காங்க.
ஆண்களும் இருக்கிறாங்க. ஓகே.
அப்போ அந்த தியேட்டரில் எவ்வளோ வந்து எப்படி இருந்திருக்கும் பாருங்கள், தியேட்டர் மிதந்திருக்கும், ஜொல்லுலேயே மிதந்திருக்கும்.
<laughs> ஆமா, நிஜமாலே. இன்னொன்னு மணிரத்னம் படம் வேற அது.
மணிரத்னம் படம் வேறு. ஒரு பக்கம் வந்து பார்த்தோம்னா உஷ்ணம் ஹீட்டு, இந்த பக்கம் வந்து ஈரம், ஈரம்னா ஆமாம் ரஹ்மான் மியூசிக்.
ஆமா, ஆமா. ஹீரோ. அதே மாரி ரஹ்மான் மியூசிக்.
இப்படி வந்து ஒரு கந்தல் கோலம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, தியேட்டர் அந்தர் ஆயிடுச்சுன்னு அந்த மாதிரி வந்து பெரிய அளவில் படம் வந்து பேசப்பட்ட படம் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் எல்லாமே சொல்லிட்டு.
ம். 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 ம்.
ரொம்ப உருக்கமான சில காட்சிகளும் அந்த படத்தில். அப்படிப்பட்ட ஒரு படத்தில் நடித்த manishakoirala அடுத்தடுத்த படங்களை எதிர்பார்ப்போடு இருக்கு.
ம். ம்.
அடுத்து மணிரத்னம் முடிஞ்ச உடனே அடுத்து சங்கர்.
ஆமா. ஆமா.
நீங்கள் வந்து indian, முதல்வன், இப்படி வந்து படங்களை வந்து அடுத்து வந்து அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியனில் கூட உங்களுக்கு பெரிய அளவில் உங்களுக்கு ரோல் சொல்ல முடியாது அந்த படத்தில்.
indian. ஆமா. முதல்வன். ம். காட்சிகளில். ஆமா, ஆமா. கம்மியா தான் இருக்கும்.
ஆனால் இதில் முதல்வனில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கிராமத்து பெண்ணாக நடிச்சிருப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த படத்தில் வந்து காட்சிகள், பாடல் காட்சிகள் அவங்களுக்காகவே பாடல் எழுதுந்தான் இருக்கும்.
நல்லாருக்கும். ஆமா, நிஜமாலே. ஆமா. ம். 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 ம்.
அதுவும் நம்ம உங்களுக்கு தெரியும் இல்லையா, வழக்கமாக வந்து வைரமுத்து வந்து எழுதுனாருன்னா எப்படி இருக்கும்.
ஆமா. ஆமா.
manishakoirala மாதிரி ஒரு பெண் வந்து அதை வந்து ரசனையோடு எழுதியிருப்பார், ரசித்து எழுதியிருப்பார்.
பெண். ஆமா. கண்டிப்பா இருக்கும்.
சரிங்களா? இந்த பக்கம் கட்சிப்பில் ரெண்டு பக்கம் வந்து தொடச்சிக்கிட்டு தான் எழுதியிருப்பார்னு வச்சுக்கோங்களேன்.
டபுள் மீனிங்கோட தான் இருக்கும்.
ஏன்னா அவர் வந்து நல்ல ஒரு வந்து என்ன சொன்னா ஒரு கலா ரசிகன், கவிஞர்.
ஒரு கவி. ஆமா. ஓகே.
ஆனால் அதை விட தாண்டி கலா ரசிகன்றது நம்ம இப்போ தான் ரொம்ப லேட்டாக தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா. ரசிகன். ஆமா. ஆமா.
அப்போ அந்த பாடலில் எழுதும் போதெல்லாம் எப்படி எழுதியிருப்பார் முதல்வன் படத்தில் யோசிச்சு பாருங்க.
தெரியுது. ஆமா சார்.
அப்படி ஒரு நடிகை சரிங்களா.
ம்.
ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அடுத்தடுத்த நடிகைகளை போட்டி போடுறாங்க ராபின்.
ஓகே.
மனிஷா கொய்ராலாவை, ஏன்னா manishakoirala இவர் salmonpapaya சொன்ன மாதிரி வந்து மனசை கொய்யும் போது ஒரு பக்கம் வந்து கமல் மனசை கொய்யிறாங்க, இன்னொரு பக்கம் ரஜினி மனசை கொய்யிறாங்க.
ம். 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 <laughs>
ரஜினி மனசை கமல் மனசை கொஞ்சிட்டாலும் அடுத்தது ரஜினி பார்ப்பார். என்ன கேட்டால் வந்து ஐயோ வந்து kamalhaasan ஐ வந்து பார்த்தீங்கன்னா மனசை வந்து கொய்யிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னால் baba ன்னு ஒரு படம் அவசர கதியில் தப தப வேகமாக எடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து வந்து அவர் வந்து ஒரு ஹீரோ, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின்.
ஆ. ஓகே. ஆமா. ஆ. ம்.
ஆனால் வந்து ஒரு கட்டத்தில் வந்து என்னென்னா வந்து இவர் வந்து அவங்கள விளக்கிடுற மாதிரி இவர் ஆன்மீகத்தில் போகிறாரு, அவங்க வந்து இவரை ஏமாத்துற மாதிரியான ஒரு காட்சி.
ம். ம். <laughs> ம்.
அப்படிலாம் ஏதோ ஒன்று எடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த படத்தில் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா. ஓகே.
இவர் சொல்லுவார் அந்த மாதிரி விரும்பி வரா மாதிரியும் இவர் வந்து வேணான்ற மாதிரியும் இப்படி ஒரு சீன் அங்கே படத்தில் இருக்கும்.
ம். ம். ம்.
அவங்க விரும்பி இவர் கடைசியாக இவர்கிட்ட வந்து சரண்டர் ஆகிற மாதிரியும் இவர் எனக்கு வேணாம் கதம் கதம் அப்படின்னுவார்.
சரண். ஆமா. <laughs>
முடிஞ்சிச்சு முடிஞ்சது தான் ஃபோன் இருக்கு. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃப்ளாப் ஆச்சு.
ம். ஆமா.
நல்ல ஒரு நடிகை, அடுத்தடுத்து ஹிட் கொடுத்த நடிகை, பம்பை, indian, முதல்வன், baba நடித்தாங்க, முடிஞ்சிச்சு.
ம். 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 ஓகே.
படம் வந்து சூப்பர் ஃப்ளாப் ஆச்சு.
அவங்க மார்க்கெட் அதுக்கப்புறம் அதனால தான் டவுன் ஆச்சு.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு வாய்ப்பே இல்லை.
ஓகே.
அதுக்கப்புறம் இங்கே அடுத்து வரவே இல்லையே.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபுல் மதுவில் ட்ரங்க் அடிக்ட் ஆகிட்டாங்க.
ஒரு ட்ரங்கார்ட் ஆயிட்டாங்க. ஓகே.
அதில் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரக்குன்ற மாதிரி ஃபுல் டைம்.
ஓகே.
முதல்ல இந்த நடிகைகள்லாம் பொதுவாக எப்படி இந்த மதுக்கு அடிமையாக வராங்கன்னா முதல்ல ஒரு பார்ட்டிக்காக போவாங்க,
ம். ம்.
ம்.
அங்கே கொஞ்சம் எடுப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னா எப்பயாவது இந்த சினிமாவில் வந்து இந்த கேரவனில் ரெஸ்ட்டில் இருக்கும்போது அப்போ கொஞ்சம் எடுப்பாங்க ஷூட்டிங்.
ஆமா. ஓகே. கொஞ்சம் அக்கேஷனலா எடுத்து ஓகே.
இதோட நாளைக்கு தான் ஷூட்டிங், இன்றைக்கி இல்லைங்க பேக்கப் அப்படின்னு சொன்ன உடனே ஹோட்டல் ரூம்லேயோ அல்லது வந்து கேரவன்லேயோ எங்கேயோ வந்து அடுத்து நைட்டு தங்கும் போது கொஞ்சம் எடுத்துப்பாங்க.
ம். ம்.
முதல்ல பார்ட்டியில் தான் ஆரம்பிப்போம்.
ஓகே.
அப்புறம் சாம்பிள் கொஞ்சம் கொஞ்சம் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நைட்டு எப்போல்லாம் கேப் இருக்குதோ அப்போல்லாம் அடிப்பாங்க.
ம். ம். ஓகே.
அதுக்கப்புறம் முழு குடிகாரி ஆகிடும்.
ஆமா. வீட்லயே பார் செட்டப் பண்ணி
வீட்லேயே வச்சுப்பாங்க. வீட்டில் ஃப்ரிட்ஜ்லேயே வந்து போய் நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் என்ன இருக்கும் ராபின், பொதுவாக நீங்கள் சொல்லுங்கள்.
பால் பாக்கெட் இருக்கும்.
ம். அப்புறம் ம் ம்
அப்புறம் காய்கறி இருக்கும். முந்தா நாள் வச்ச தேங்காய் சட்னி இருக்கும். அப்புறம் மீன் வறுத்த மீன் வந்து மசாலா போட்டு மூடி வச்சிருப்பாங்க.
அவ்வளோதான், இவ்வளோ தான் இருக்கும். இல்லைன்னா முந்தா நாள் பழைய சோறு இருக்கும் நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில்.
பழைய ஆமா, ஆமா.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி வச்ச வந்து மீன் குழம்பு, சட்னி, சாம்பார், இதில் பழங்கள்லாம் இருக்காது.
மீன் குழம்பு இருக்கும். ஆமா.
நம்ம வீட்டுக்கெல்லாம் எங்கே பழம் வாங்கி வச்சு சாப்பிட்ற அளவு இருக்குது கிடையாது. அப்படியேனாலும் கடையில் போனால் ஒரு வந்து ஃப்ரெஷ் ஜூஸை குடிச்சிட்டு போயிடுவோம். வீட்டில் பழத்தெல்லாம் வச்சு சாப்பிட்ற அளவுக்குலாம் நம்ம சாதாரண மிடில் கிளாஸ் பீப்புள் கூட கிடையாது இன்றைக்கி, சரிங்களா?
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. ஓகே.
ஆனாலும் அங்கே வந்து அப்படி கிடையாது. அவங்க வந்து அதெல்லாம் இருக்காது.
ம். ஆ.
எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எலைட் சரக்குகள் ஃப்ரிட்ஜிலே வச்சுருப்பாங்க வீட்டில்.
ஓ! ஓகே. ஆமா.
ஏன்னா அவங்க மேம்பட்ட நாகரிகத்தை சார்ந்தவங்க. அவங்க எல்லாம் பீர் பாட்டிலேருந்து ஃப்ரிட்ஜில் எல்லாமே அடுக்கியிருக்கோம் வீட்டில்.
ஓகே. ம், ம்.
ஒயின்னு, ரம்மு, ஜின்னு, அது இது வெரைட்டியாக வச்சுருக்கோம்.
ம்.
அப்படியே ஆரம்பிக்க வேண்டியதான். கேப் எப்போல்லாம் இருக்குதோ அப்படியே குடித்து அப்படி சீரழியும். அந்த மாதிரி சீரழிஞ்சவங்க தான் வந்து manishakoirala சொல்லிட்டு ஃபுல்.
manishakoirala. ஓகே. ம்.
இது வந்து பெண்களுக்கு வந்து பொதுவாக அந்த மது பழக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான வந்து ஆண்களுக்கு எப்படியான ரியாக்ஷன் கொடுக்கும், பெண்களுக்கு என்ன எப்படியான ரியாக்ஷன் கொடுக்கும், அவங்களுக்கு இந்த பெண்களுக்குள்ள அந்த இயற்கை உபாதைகள்லாம் இருக்குதுல்ல, அதில் எப்படியோ அப்படி இப்படி ஆகின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு cancer ஆகிடுச்சு.
ம். ம், ம், ம். ஓ! cancer வந்துருச்சு.
cancer.
ஓகே.
ஸோ cancer உக்கு அவங்க ரொம்ப லாங் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அதுதான் ஃபுல்லாக சினிமா கெரியரே போயிடுச்சு.
ம். ஆமா.
கிட்டத்தட்ட ஒரு நேபாள குடும்பத்தை ராஜவம்சத்தில் பிறந்த ஒரு பெண், அழகான பெண், அழகு பதுமை, அதாவது தமிழ் இண்டஸ்ட்ரி மட்டும் கிடையாது, indian இண்டஸ்ட்ரியை உலுக்கி எடுத்தவங்க வந்து 70 வயசு கிழவன்லேருந்து 20 வயசு இளைஞர்கள் வரைக்கும் வந்து சொல்லுவிட வச்சவங்க, மிகப்பெரிய கவிஞர்களை இலக்கியவாதிகளே வந்து பார்த்தீங்கன்னா மனசை கொய்யிறாலேயேன்னு சொல்ல வச்சவங்க, கடைசியில் என்னன்னு கேட்டினா ஒரு 4 சோத்துக்குள்ளே முடிக்கிறாங்க.
ம். பெண். ம். ம், ம். ம், ம்.
இது எவ்வளோ பெரிய உருக்கமான விஷயம்.
ஓகே. இது வந்து baba படத்தால தான் இப்படி நடந்ததுன்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
cancer இல் அது அந்த படத்துல வந்து ஸ்டார்டிங் அவங்களுக்கு வந்து அந்த மது அருந்துற பழக்கம் வந்து அந்த படத்தை வந்து ஸ்டார்டிங். அதுக்காக நீங்கள் ஏதாவது முடிச்சு போட்டுக்காதீங்க.
ஓகே.
நீங்கள் ரஜினி தான் சொல்லி கொடுத்தாரு மது குடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துக்காதீங்க.
இல்ல நாங்க எதுவும் சொல்ல.
ஏன்னா ரஜினியே ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து மிகப்பெரிய குடிகாரனாக இருந்து அப்புறம் திருந்திட்டாரு, ஆன்மீக வழியில் போயிட்டாரு, அந்த வாடையே அவருக்கு பிடிக்காதெல்லாம் சொல்கிறாங்க.
ம், ம். ம், ம்.
அதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை, பட் இருந்தாலும் நம்புவோம்.
ஆமா. ம்.
ஆனால் அந்த படத்தில் baba படத்தில் நடித்த அந்த தோல்வி வந்து அவங்களால ஏற்றுக்க முடியல. இப்போ ஒரு மது குடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும்ல இந்த பசங்க பொதுவாக, என்ன லவ் எல்லாம் இப்போ பெருங்காலம் குடிகாரனுங்க எல்லாம் சொல்கிறது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், எனக்கு வந்து வாழ்க்கை போயிடுச்சு, நான் வந்து லவ் ஃபெயிலியரு, என்னை விட்டுட்டு போயிட்டா.
ஓகே. லவ் பிரேக்கப் ஆ. வாழ்க்கை போச்சு. ஆமா. ம்.
விட்டுட்டு போனால் சந்தோஷப்படணும். இந்த பசங்களுக்கு நிறைய பேர் தெரில, சனியை விட்டுதுன்னு நினைக்கணும். இந்த காரில் லவ் பண்ணுற பெண்கள் என்னடா சொல்லிக்காரு, லவ் வந்து உன்னதமானது, நான் அதை மறுக்கலை.
ஓகே. ம்.
உண்மையிலே பவித்திரமானது, புனிதமானது, உன்னதமானது, எல்லாம் ரைட்டு. ஆனால் லவ் பண்ணுற விட்டு போகிறேன்னா அவகிட்ட லவ் இல்லைன்னு அர்த்தம்.
ஓகே.
சரிங்களா? அவ விட்டு போனோன்னா சனியை விட்டுதுன்னு நினைக்கணும்.
அப்ப இத வந்து இத அப்படியே இங்க எடுத்துக்கலாமா?
இது அப்படியே எடுத்துக்கலாம், எப்படி அப்படியே எடுத்துக்கலாம்.
ஓகே.
சரிங்களா? இதுதான் பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
என்னன்னு கேட்டிங்கன்னா, எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, குடிக்கிற பழக்கம் உள்ளவன் இதை சொல்கிறான். என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் எனக்கு தோல்வி, அடுத்த கட்டம் அது பிஸ்னஸ் தோல்வி, ஒன்று காதல் தோல்வி, அதுக்கப்புறம் எதுக்குடா குடிக்கிறேன்னா நான் என் பிஸ்னஸில் லாஸ் ஆகிட்டேன்.
ம். ம்.
குடிச்சிட்டா வந்துருமா திருப்பி?
ஒரு ஸ்ட்ரெஸ். ஆமா.
குடிச்சிட்டா திருப்பி லாஸ் ஆனது வராது. யோசிக்கணும், முதல்ல ஜீரோலேருந்து மறுபடியும் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணணும், போராடணும்.
Correct, correct. ம். ஆமா.
அப்புறம் அப்படி பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து ரெண்டுமே, யாருக்கு ரெண்டுமே?
ம். manishakoirala.
ரெண்டுமே. ஒரு பக்கம் காதல் தோல்வி, இன்னொரு பக்கம் பிஸ்னஸ் தோல்வி.
ஓகே. இன்னொரு பக்கம் பிசினஸ். ஓகே.
என்னென்னா, பெண்ணாக இருக்கிறதுனால அவங்க வந்து தாடிலாம் வளர்க்க முடியாது.
ம்.
இந்த இளைஞர்கள் வந்து லவ் ஃபெயிலியர்னா தாடி வளர்த்துப்பான், உங்களை மாதிரி என்ன மாதிரி.
ஆமா.
சரிங்களா? உங்களுக்கு ஃபெயிலியரானு தெரியாது.
ஓகே. ஆ.
நான் எல்லாருக்கும் ஒரு கதை இருக்குது, அது வேறு விஷயம், விடுங்க. அது வந்து கர்மம், அதெல்லாம் நினைக்க வேண்டாம். இப்போ நம்ம கடந்து வந்துட்டோம். சரிங்களா?
ஆ.
யாருக்கும் தோல்வின்னு சொன்னால் வைராக்கியத்தோட, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அது நடிகையாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், வந்து கேட்டால் வைராக்கியத்தோட முன்னேறணும்.
ம். ம்.
அந்த வைராக்கியம் வந்து அவங்களுக்கு இடையில விட்டு போனது உண்மை.
ம்.
யாருக்கு? மனிஷா கொய்ராலாக்கு. இது நம்ம தன்னம்பிக்கையோடு பேசிட்டு இருக்கிறோம்.
கொய்ராலாக்கு.
மனிஷா கொய்ராலாவே இந்த நிகழ்ச்சியை பார்த்தாங்கன்னா பெருமையாக நினைக்கணும். நம்ம அப்படி பேசிட்டு இருக்கிறோம், நம்ம ரொம்ப உணர்வுபூர்வமாக பேசிட்டு இருக்கிறோம்.
ஓகே. எஸ், எஸ். ஆமா.
ஒரு கட்டத்தில் அவங்க cancer இல் போய் தன்னுடைய அழகை இழக்கிறாங்க.
ம். ம்.
முடிகள் விழுந்துடுது, முடிகள்லாம் கொட்டிடுச்சு.
ஆமா. முடிகள் எல்லாம் கொட்டிடுச்சு அவங்களுக்கு. ஆமா.
ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தானான்ற மாதிரி ஆயிடுச்சு. இவங்க மனிஷா கொய்ராலாவா இவங்க இல்லை என்ன யாரோ ஒரு கிழவி மாதிரி இருக்க தோற்றம் அப்படின்னு சொல்லி அப்படி ஆயிட்டாங்க.
ம். ம். ஓகே. முதிர்ச்சி ஆயிட்டாங்க ரொம்ப. ஓகே, ஓகே.
ஏன்னா பல நடிகைகள் வந்து cancer இல் இருக்கிறாங்க. gautami கூட cancer தான்.
ம். ஆமா, ஆமா.
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் துணை தேவைப்பட்டது. அப்படி தான் kamalhaasan வந்தாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் அவனையும் ஆட்டையை போட்டு போகும்போது கிளம்பி போகும்போது அவன் மேலேயும் ஒரு பழியை சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க.
கெளம்பிட்டேன்.
சரிங்களா? அது ஒரு கதை, தனி கதை.
ம்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் அவன் அந்த மாதிரி ஆள் தான், kamalhaasan அப்படிப்பட்ட ஆள் தானே.
ம்.
சரிங்களா? சரி, அது இதுக்கு அது சரியாக போச்சு. ஒரு துரோகத்துக்கு இன்னொரு துரோகம், ரைட், முடிஞ்சிச்சு.
<laughs>
ஆனால் இவங்களன்னு கேட்டிங்கன்னா வந்து போராடுறாங்க.
ம்.
manishakoirala வந்து நான் அறியப்பட்ட வரைக்கும், நான் தேடுதல், எனக்கு தேடுதலை கிடைச்ச வரைக்கும் கேட்டால் அந்த cancer ஐ எதிர்த்து போராடுறாங்க.
ம். ம். ம்.
போராடி மீண்டும் வந்து இந்த சினிமாவில் நின்று ஆகணும், ஒரு வைராக்கியம்.
ம்.
அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து போராடி ஒரு முன்னுதாரணமாக தான் இன்னைக்கு manishakoirala என்ன செஞ்சுருக்காங்கன்னா, வேறு வெப் சீரியலில் நடிக்கிறாங்க.
ஆமா.
சினிமாவில் சான்ஸ் கொடுப்பானா?
heeramandi. கஷ்டம்.
cancer வந்துடுச்சு, மார்க்கெட் கிடையாது, புது புது நடிகைக்கு வந்துட்டாங்க, எல்லாத்தையும் காட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க.
ம். ம்.
எல்லாத்தையும் காட்டுறதுனா நான் திறமையை காட்டுறது சொல்கிறேன், நீங்கள் எதாவது புரிஞ்சுக்காதீங்க.
ஓகே.
சரிங்களா?
இல்ல, இல்ல.
அப்படி இருக்கும்போது இப்போ வந்து manishakoirala யார் பார்ப்பாங்க? சாலமன் பாப்பையே பார்க்க மாட்டார்.
ம். ஆமா.
மனசை கொய்ராலையன்னு சொன்னார்ல, அவர் இப்போ பார்க்குற நிலைமையில இல்லை, அது வேற விஷயம்.
ஆமா.
அவர் கொஞ்சம் முதிர்ச்சியில் இருக்கிறான்னு வச்சுங்களேன்.
ஓகே.
இப்போ வைரமுத்து வர்ணிச்சு எழுதின வைரமுத்து என்ன பண்ணுவார்?
அவருக்கே எழுத முடியும்.
அவருக்கும் இப்போ சிக்கல் தான் வச்சுங்களேன்.
ஆமா.
ஆனால் இப்போல்லாம் எழுதுகிற மூட்லேயே இருக்க முடியும். ஆனால் நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த அளவுக்கு ஒரு கவர்ச்சிகரமான ஒரு நடிகை, ஒரு இளம் நடிகை, 20 வயதில் நடிக்க வந்த நடிகை இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 90ல் எடுத்துங்க. இப்போ என்னாச்சு?
ம்.
கரெக்ட்.
ஏறக்குறைய உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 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 40 ஒரு 35 வருஷத்துக்கு பிறகு வந்து அவங்க எவ்வளோ வயதானவங்க இருப்பாங்க, 55 வயசு இருக்கும் ஏறக்குறைய, கிட்டத்தட்ட 50 வயசுக்கு மேலே இருக்கும் உங்களுக்கு.
ம். ம். ஆமா, ஆமா. 50 வயசு கிட்ட இருக்கும்.
அப்போ அந்த நடிகை வந்து மீண்டும் ஒரு வந்து வெப் சீரியலில் வந்து ஒரு பாலியல் தொழிலாளியாக, அதுவும் கதை வந்து மிக சிறந்த கதைன்னு கேட்டால், விடுதலை போராட்ட காலத்தில் வந்து தேவதாசிகள் எப்படி நடத்தப்பட்டாங்க, பாலியல் முறை எப்படி இருந்ததுன்னு கேட்டு ஒரு பாலியல் தொழிலாளியாக தான் அவங்க நடிக்கிறாங்க.
ம். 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 ம்.
பிரமாதமாக நடி, பிரமாதம், சூப்பர் ஹிட் ஃபஸ்ட்டு இதுவே.
ஆமா.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதை யாராவது பார்க்கலன்னா பாருங்கள்.
ஆமா, ஆமா. ஆ.
அதுதான் இங்கே, சரிங்களா?
ஓகே.
எவ்வளவோ நடிகைகள் இருக்கிறாங்க ராபின். நம்ம இதை குறிப்பிட்டு சொல்கிறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மதுக்கு அடிமையாகி அவங்க வாழ்க்கை அப்படியே போயிடும்.
ஆமா, ஆமா.
இப்போ நீங்கள் கேஆர் விஜயா கூட சொல்கிறாங்க, இன்றைக்கி வந்து அவங்க வறுமையில் இருக்கிறாங்க, பசியில் இருக்காங்க, பட்டினியில் இருக்கிறாங்க. காரணம் கேட்டால் அவங்களோட பழக்க வழக்கங்கள். சாவித்திரி வந்து குடிச்சு குடிச்சே செத்து போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
ஆமா. முன்னாடி. ம்.
என்ன அது வந்து அந்த காலத்து kamalhaasan, ஜெமினி கணேசன் கூட இருந்து அப்படியே போயிட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி பல நடிகை சொல்ல, சமீபத்தில் உங்களுக்கு கொரோனா பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரம்யா கிருஷ்ணன் வந்து வாகனத்தோடு சிக்கினாங்க, சரிங்களா?
ரம்யா கிருஷ்ணன். ஆமா, ஆமா.
அது அப்புறம் வந்து அவங்க சொன்னாங்க இது எல்லாமே பன்னீர் பாட்டில்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து கிடைக்காதனால பாண்டிச்சேரி வந்து அந்த பன்னீரை வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த அரசு வந்து எடப்பாடி அரசு இருந்துச்சு. அப்போ வந்து பல இடங்கள் வந்து இது தெரியுமா எடப்பாடி அரசு சொன்னேன் அப்படின்னு போய் அந்த டிரைவர் மேலே ஏதோ கேஸை போட்டு அப்படியே விட்டுட்டாங்க.
ஆமாமா. முடிச்சுட்டாங்க அத. ஆ.
இதே உங்களை மாதிரி என்ன மாதிரி போயிருந்தோம்னு சொன்னால் இந்நேரம் அது பண்ணியிருப்பாங்க.
ம், ம்.
காவல்துறை கரெக்டாக நடவடிக்கை எடுத்துட்டாங்க, பிடிச்சிட்டாங்க, யாராக இருந்தாலும் இறங்குன்ட்டாங்க.
ம்.
ஆனால் ப்ரெஷரு உடனே பறக்குது ஃபோனு.
ஆமா. <laughs>
அப்போது ஏன் அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை காட்டுறாங்க.
ஆமாமா. ஆமா. கரெக்ட்.
ஏன்னா அவங்க குருமூர்த்தி இருக்கார் இல்லையா, அந்த வந்து பிஜேபியில் இருக்கார் இல்லையா, அந்த அட்வைஸ் துக்ளக் இப்போ இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஏதோ வந்து ரிலேஷன் அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம், ம். ஆமா, ஆமா. ஓகே.
ரம்யா கிருஷ்ணன் relation சொல்கிறாங்க.
ஓ! Okay, ஓகே.
ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸில் வந்து வந்துட்டாங்க. சரிங்களா?
ஓகே.
இது மாதிரி பல நடிகைகள் வந்து மதுவுக்கு அடிமையான நடிகைகள் பல பேர் இருக்கிறாங்க.
ம்.
அது சர்வசாதாரணமாக அவங்க விஷயத்தில் இருக்குது. யாரோ ஒருத்தர் சுசித்ரா வந்து சொல்கிறாங்கன்றதுனாலே வச்சு நம்ம வந்து பேச முடியாது.
ம்.
ஏன்னா எல்லா நடிகைகளுமே ஒரு கட்டத்தில் அந்த எல்லா நடிகைனா ஒரு 90% அப்படி இருக்கிறாங்க மதுவுக்கு அடிமையான.
ஆமா, ஆமா. ம். ம், ம்.
ஆனால் அந்த மதுவுக்கு அடிமையாக இல்லை, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோயில் சிக்கி அதுக்கு பிறகு வந்து ஒரு லைஃப் ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மதுவை எதிர்க்கக்கூடிய ஒரு பெண்ணாக ஒரு வந்து அவங்களுடைய கெரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க.
ம், ம். வாழ்வாதாரத்த மாட்டிக்கிட்டாங்க.
ஏன்னா மிகப்பெரிய, ஏன்னா மரணத்தை தொட்டு வந்துட்டாங்க, cancer ஃபுல்லாக முடியெல்லாம் போயிடுச்சு.
ஆமா.
இவங்களா மனிஷா கொய்ராலான்னா உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும். அப்போ மீண்டும் வந்து ஒரு வாழ்க்கைக்கு வந்துட்டு இன்றைக்கி வெப்சீரியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து heeramandi ன்ற வெப்சீரியலில் வந்து இப்போ செகண்ட் எபிசோடுக்கு ரெடி ஆகிட்டாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இதுதான் வந்து நம்ம வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கணும் இருக்கக்கூட நடிகைகள்.
மோட்டிவ். ஓகே.
அதுக்காக நீங்கள் எல்லாரும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் cancer உக்கு பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் manishakoirala மாதிரி வாங்கன்னு சொல்ல, மதுவுக்கு அடிமையாகாதீங்க.
ம். ம். ஓகே.
மதுவுக்கு மட்டுமே இல்லை, இந்த முன்னணி கதாநாயகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து அழைக்கிறாங்க சொன்னால் உங்கள் திறமைக்கு அழைக்கிறாங்களா இல்லை உங்கள் உடலை வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு அழைக்கிறாங்களா?
ம்.
அந்த முன்னணி நடிகர்கள், இந்த இப்போ கமல், ரஜினி, இந்த மாதிரி ஒரு முன்னணி நடிகர்கள் வந்து உங்களை மட்டுமே தேர்வு செய்கிறாங்கன்னா மார்க்கெட்டிங்காக தேர்வு செய்கிறாங்களா அல்லது உங்களுக்கு பயன்படுத்தியதுக்காக தேர்வு செய்கிறாங்களான்றதை பாருங்க.
ம். ம், ம். ம்.
ம்.
பார்த்துட்டு உடலை சுத்தமாக ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க.
அதே மாரி பார்த்தீங்கன்னா சார், gautami கூட வந்து அவங்களுக்கு cancer இருந்தது சொன்னீங்க. ஆமா, cancer இருந்தது. அதே மாரி அவங்க கம்பேக் குடுத்தாங்க. இந்த papanasam படத்துல கம்பேக் குடுத்தாங்க. ஆனா அவங்க அந்த வெற்றிய அவங்களால தக்க வச்சுக்க முடியல. எதனால சார்?
அப்புறம் ஏதோ சொல்லிடுவேன் நான், சீரியஸாக பேசிட்டு இருக்கிறோம் நம்ம. ஏங்க கம்பேக் கொடுக்குறது பெருசு இல்லைங்க, அங்கே கமல் இல்லாத இருக்கணுங்க. இவங்க ஒரு பக்கம் கம்பேக் கொடுத்தாருன்னா அப்புறம் வந்து நான் என்ன சொல்கிறது, நான் திரும்ப சொல்லுங்கண்ணே, papanasam படம் வந்து உங்களுக்கு தெரியும், திருஷ்யம்னு ஒரு படம், அதை ரீமேக் தான்.
இல்ல சார், இவங்க தனியா வந்தாங்க அப்படின்னு. ம். ஆமா சார். ரீமேக் பண்ணாங்க. ஆமா.
அதில் நடிச்சிருக்க மோகன்லாலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம். ஆமாமா.
அவரு என்ன தெரியும், superstar தான் உங்களுக்கு தெரியும்.
அவரும் நல்ல
அவருக்கு இன்னொரு முகம் இருக்குது, அவரும் ஒரு kamalhaasan தான்.
ஓகே. ஓ! ஓ! ஆமாமா. சரி.
புரியுங்களா சொல்கிறது?
ஒரு ஒரு விழாலயே பார்த்திருக்கோம் நம்ம.
அவரும் ஒரு kamalhaasan.
அவரோட இது.
ஆமாம், அவரும் ஒரு kamalhaasan தான். நீங்கள் மம்முட்டி மாதிரி நினச்சிட்டு பேசிடக்கூடாது எல்லாரையும்.
ஓகே.
மம்முட்டி ஜென்டில்மேன், சரிங்களா?
ஓகே.
நீங்கள் வந்து ஒருத்தர் வச்சிடும். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா kamalhaasan பொறுத்த வரைக்கும் ஒரு ரீஎன்ட்ரி வந்து அந்த அம்மா கொடுக்குறாங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக நிற்கணும் ராபின்.
ம்.
அந்த ஒரு படம் தானே, அந்த ஒரு படத்தில் தான் இவங்க நடிச்சிருப்பாங்க.
ஓகே. ம், ம். ஆமா. அதன் பிறகு எதனால
அதில் ஒன்றும் பெருசாக வந்துடாது. நீங்கள் மீனா இந்த இது திருஷ்யம் படத்தில் மீனா நடித்த அளவுக்கு கூட நடிப்பே இருக்காது.
எதனால சார் அவங்க ஆனா அதுக்கப்புறம் படம் பண்ணல?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்டால் அது கமல் குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம், சரிங்களா சொல்கிறது.
ம். ஓகே.
இவங்க வந்து தொடர்ச்சியாக அவரோட வாழ்க்கையில் பயணிக்க முடியல.
ம்.
இவங்க அடுத்து வேறு படங்களும் இவங்களுக்கு வந்து அழைப்பு வந்து படத்தை நீங்கள் இப்போது ரீஎன்ட்ரி கொடுக்குறீங்கன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கணும் ராபின்.
ம், ம்.
அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து படம் வரும். நீங்கள் ஏதோ உங்கள் ஒரு படம் வந்து ஏதோ கெஸ்ட் மாதிரி நீங்கள் வந்து kamalhaasan உக்கு ஏதோ லிவிங் டுகெதரில் வாழுற மாதிரி அந்த படத்தில் வாழ்ந்தா, நிஜத்தில் லிவிங் டுகெதர் வாழுறீங்க தெரியும், நல்லா ஊருக்கே தெரியும்.
அப்போ ம்.
அந்த படத்துலையும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருப்பாங்க அவங்க. அந்த வகையில் நீங்கள் வந்து இப்போ உங்களோட webseries நீங்கள் பாருங்கள், மனிஷாது அவ்வளோ அவ்வளோ வலிகள் வந்து பிரதிபலிக்கும் அந்த முகத்தில்.
ம். ஆமா, ஆமா. ஆமா.
நம்ம தோத்துட்டோம், நம்மளுடைய கெரியரை விட்டுட்டோம், நம்ம பெரிய ஸ்டாருங்கன்னு சொல்லி போயிட்டு நம்ம கெரியரை விட்டுட்டோம்.
இயல்பான நடிப்பு. ம். ம்.
இன்றைக்கி த்ரிஷா வந்து இவ்வளோ நாள் நிற்கிறாங்க சார், நிற்கிறாங்கல்ல, கிட்டத்தட்ட 30 வருஷமாக நிற்குது.
ம், ம். ஆமா. ஆமா. அதுவும் பெரிய ஹீரோ விஜய் அவர்கள் கூடலாம் நடிச்சு.
நிற்கிறாங்கல்ல, ஏதோ ஒரு ரோல் நீங்கள் சொல்லுங்கள். இன்னும் ஒரு 20 வயசு பையனுக்கு அம்மா ரோல்லையாவது நடிக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
இன்றைக்கும் குஷ்பு கூப்பிட்டு ஏதாவது ஒரு ரோல் கொடுக்குறாங்களா சார்?
கண்டிப்பா.
இந்த ஆறா படத்தில் ஏதோ ஒரு படத்தில் நடிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கூட இல்லையே.
ஆமா, ஆமா.
ஒரு 7-8 படம் நடித்தாங்க மனிஷா, அதுக்கப்புறம் படமே இல்லை.
ம், ம்.
அதுக்கப்புறம் இவனுக்கு என்ன இந்த பெரிய ஸ்டார்லாம் கூப்பிட்டோமா, வாமா நீங்கள் இதில் நடிங்க, இந்த ரோல் நடிங்கன்னு சொல்லுவாங்க, சொல்ல போகிறாங்க. அம்மா ரோல் கூட தரமாட்டானுங்க இவனுங்க, அவ்வளோ நல்லவனுங்க இவனுங்க.
இறுதியா ஒரு கேள்வி சார். இந்த baba படத்துக்கு அப்புறம் தான் அவங்களுடைய சரிவு கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சது நம்ம பேசினோம். ஆனா ஒரு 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 சின்ன நியூஸ் இருக்கு. இந்த மாரி வந்து baba படத்துடைய தோல்வினால திரு rajinikanth அவர்கள் வந்து படாத பாடு படுத்தினாரு manishakoirala அப்படின்ற ஒரு நியூஸ் வந்தது. அது உண்மையா?
இவங்க பொதுவாக சார் நம்ம சொன்னால் இவங்களுக்கெல்லாம் ரஜினி ரசிகர்கள்லாம் கோவம் வருது, ஃபோனை போட்டு திட்டுறான்.
ம்.
ஓ!
ரஜினி ரசிகர்களுக்கு கோவம் வருது, ஃபோனை போட்டு திட்டுறானுங்க.
ஓகே. ஓ! உங்கள திட்டுறாங்க.
ஆமாம், எங்கள் தலைவரை நீ எப்படி சொல்லிட்டா அப்படி சொல்லிட்டேன்றானுங்க.
ஓகே.
அந்த காலத்து dhanush சார், சுருக்கமாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கங்க நீங்கள்.
ஓகே. ஆ.
இப்போ dhanush ஐ மட்டும் நீங்கள் எவ்வளோ குறை சொல்கிறீங்கல்ல, சரிங்களா?
ஆமா. ஏதேதோ வருது சார்.
ஏதோ சொல்ல அந்த காலத்து dhanush. இன்னைக்கு டிஜிட்டல் மீடியா அன்னைக்கு இல்லை, இருந்திருந்தால் வந்து ரஜினி கதையை சொல்லலாம்.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தோன்னு கேட்டால் ஐயோ பாவன்றீங்க, சொட்டத்தலை தாடி இதெல்லாம் பார்த்தோன்னு கேட்டால் ரஜினியே ஒரு திறந்த புத்தகத்தை எழுத சொல்லுங்க பாருங்க, பயோகிராஃபி எழுத சொல்லுங்க ரஜினி.
ம். ம்.
அவர் வாழ்க்கையில் கடந்து வந்த வாழ்க்கை வந்து எழுத சொல்லுங்க, உண்மையை எழுத சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
அவர் தான் ஆன்மீகவாதி இல்லை, எல்லாம் உண்மையாக பேசுறது தான், எழுத சொல்லுங்க பார்க்கலாம். அதுதான் நான் சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மூத்த அந்த காலத்து dhanush அவர் யார் வேணால் சொல்லுவாங்க. நீங்கள் எந்த சினிமா வட்டாரத்தில் இருக்க எல்லாரையும் கேளுங்க. என்னன்னா இவங்கெல்லாம் இப்போ வெளிப்படையாக சிலது காட்டிப்பாங்க சார். இவங்க வந்து வெளிப்படையாக காட்டிக்காமல் ஒரு ஆன்மீகவாதின்ற ஒரு போர்வை, ஒரு முகமூடியோடு இவங்க இருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த இன்னைக்கு dhanush க்கு வந்து அந்த ஆன்மீகவாதின்ற அந்த முகமூடி இல்லை.
ம். ம்.
அவங்கெல்லாம் ஒரு வசதி, அவங்களுக்கு ஒரு சௌகரியமாக இருந்துச்சு சார். இந்த காவி ட்ரெஸ்க்குள்ளே இந்த சாமி, இந்த ஆன்மீகம் இதெல்லாம் பேசும்போது ஐயோ அவர் ரொம்ப நல்லவருப்பா, அவர் அப்படிப்பட்ட ஆளே கிடையாதுப்பா, அப்படியே கண்ணை இறுக்கி மூடிப்பாருப்பா, யாரையும் தொட மாட்டார்ப்பா, கட்டின மனைவி தவிர நினச்சி கூட பார்க்க மாட்டார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
ஆனால் இவங்க பண்ணுறது எல்லாம் அதுதான். அந்த படத்தை இது மாதிரி அந்த காலத்தில் கிசுகிசுக்கள் நிறைய எழுதப்பட்ட புத்தகங்கள் இருக்குது.
ம். ம்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நடிக்கக்கூடிய கதாநாயகர் அத்தனை பேருக்கும் தெரியும்.
ம்.
அதை தான் வந்து ரொம்ப உடச்சி பேசுனாங்க ரஜினி விஷயத்தில். கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, முதுகில் கோடு போட்டாருலாம் சொன்னாங்க இல்லையா, அதுதான்.
ஆமா, ஆமா.
ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அஜெண்டா வச்சு பேசிகிட்டு இருக்கு, இவர் அப்படி ஆயிட்டார், இது ஆயிட்டார், அது ஆயிட்டார் சொல்கிறாங்க இல்லையா, சரிங்களா?
ம்.
அவர் இவ்வளோ செஞ்ச, இவ்வளோ பண்ணார், அவ்வளோ பண்ணார், எல்லாருமே இந்த விஷயத்தில் வந்து ஒரு கோட்டில் தான் சார் நிற்கிறாங்க. அதனால நான் என்ன சொன்னேன்னா, ஒரு பக்கம் காதல் தோல்வி, இன்னொரு பக்கம் தொழில் தோல்வி, அதனால் மது பழக்கம், மீண்டும் வந்து ஒரு புனர்ஜென்மம் கிடைச்சிருக்கு, இதில் முன்னேறி வருவாங்கன்னு சொல்லிட்டு வாழ்த்துவோம்.
ம். ஓகே. ஓகே. ரொம்ப நன்றி சார். அவங்களுடைய லைஃப் ஸ்டோரிய பத்தி மட்டும் சொல்லாம ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரியா சொல்லியிருக்கீங்க. ஸோ பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.